இறுதியாக சில வார்த்தைகளை கூறி முடிக்கிறேன் இந்த குர்ஆானை நெருக்கமாக்குங்கள் இதுதான் எம்முடைய தோழன் என் கவலையின் தோழன் என் பிரச்சனைகளின் தோழன் எம்முடைய வாழ்க்கையின் அத்துணை சிக்கல்களுக்கும் எம்மோடு அல்லாஹு நம்முடைய வகை வாழ்ந்து கொண்டிருக்கிறது குர்ஆானை திறந்து உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச அனுமதி எளியுங்கள் உங்களோடு உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச விடுங்கள் குரானை திறந்து அவன் பேசுவான் உங்களோடு குரானை நேரடியாக பேசுவான் உங்களை படைத்தவன் என்னை படைத்தவன் என்னோடு பேசுவான்ஸ் என்ற அழைப்போடு என்ற அழைப்போடு இந்த உலகத்தில் இந்த குரான் எமக்கு நெருக்கமான தோழனாக இருந்தால் எந்த உறவும் கை கொடுக்காத அந்த நாளில் இந்த குரான் எமக்கு சாட்சிக்காக வரும் குரானை சுமந்தவர்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன நீங்கள் ஓதுங்கள் நீங்கள் எங்கே முடிக்கிறீர்களோ இறுதி வசனத்தை அதுதான் உங்களுடைய சொர்க்கத்தின் இருப்பிடம் சில வார்த்தைகள் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த வகை கொடுக்கப்பட்டது இந்த வகை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு போதிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது இந்த வகையால் அவர்கள் மாறினார்கள் செய்யுதுல் மலா மலக்குகளுடைய தலைவராக அந்த ஜிபெரியில் முகம்மது ரசூல் சல்லல்லாஹ் அலைகுவர் செல்லும் அவர்களுக்கு இந்த வகையை போதித்தார்கள் இந்த குர்ஆனை போதித்தார்கள் அதனால் ரசூல் உல்லாஹுவை மாற்றியது செய்யுதுல் மு அந்த குர்ஆன் ஒரு சாதாரண மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த ஐயாமுல் ஜாகிலியா என்று விமர்சிக்கப்படக்கூடிய கால மக்கள் மிருகங்களாக வாழ்ந்த மக்கள் என்று வாழ்ந்த சமூகத்தின் மத்தியிலே இறக்கப்பட்டது நீங்கள் சிறந்த சமூகம் என்று போற்றப்பட்டது இந்த குர்ஆன் பனிரெண்டு மாதங்களில் ஒரு மாதத்தின் மேல் இறக்கப்பட்டது அந்த மாதம் எல்லா மாதத்தை விடவும் மேலாக உயர்ந்தது குர்ஆன் ஒரு இரவில் இறக்கப்பட்டது அந்த இரவு எத்துணை இரவுகளை சேர்த்தாலும் ஆயிரம் மாதங்களை ஒன்று கூட்டினாலும் அந்த ஒரு இரவுக்கு ஈடாகாது என்ற அளவிற்கு அந்த இரவை இந்த குர்ஆன் உயர்த்தியது இந்த உயர்வுகளை கொடுத்த குர்ஆன் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இணைந்தால் இந்த வகை என் உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் என் குடும்ப வாழ்விலும் உங்களுடைய குடும்ப வாழ்விலும் என் நாளிலும் உங்களுடைய நாளிலும் இணைந்தால் எமக்கு உயர்வை தவிர இந்த உலகத்திலும் மறுமையிலும் எதுவும் கிடைக்கப்படாது அல்லாஹ் எம்மை உயர்த்துவான் எம்மை கண்ணியப்படுத்துவான் குர்ஆன் வாசிகள் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் இந்த உரையை எம்முடைய வாழ்க்கையின் பலனுக்காக அல்ல ஆக்குவானாக அல்லாஹு அப்புல்லாலமின் பேசிய விஷயங்களை കൂറിയ വിഷയങ്ങളെ വെറും വാർത്തയായി വിട്ടുവിടാമൽ അല്ലാഹ് ഇതെപരുവാനാ ജസാക്കുമുള്ളുഖൈറൻ ബാറക് അല്ലാക്കും അകൂൽ കൂലിഹാ അസുഖം അസലാ അല്ലേക്കും വരമത്തല്ലാഹി വ